யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி சர்வதேச ரீதியான பங்களிப்போடு 40க்கும் அதிகமான புத்தக காட்சி கூடங்கள் வரும் ஆகஸ்ட் மாதம் 9, 10 மற்றும் 11ஆம் திகதிகளில் யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையத்தில். ஊடக பங்காளர் கிரீன் மீடியா, காலை கதிர் மாலை கதிர்.
ஊடகத்துறையினரை இன்னொரு முறை இந்த ஆண்டிலே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றம் உண்மையில் இந்த வடமாகாணத்திலே தொழில்துறை வளர்ச்சிக்காக பல்வேறு வழிகளில் தனது முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற நிறுவனம். அந்த வகையிலே வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடுகளினுடைய அவர்களினுடைய சில நல்ல விடயங்களை பின்பற்றி தொழில்துறை வளர்ச்சிக்காக நாங்கள் இந்த வர்த்தக சந்தைகளை நடத்தி வருவது வழக்கம். அந்த வகையிலே உண்மையில் வடமாகாணத்திலே, ஏன் இலங்கையில் கூட குறிப்பாக தொழில்துறை வர்த்தக மன்றம் ஒரு தனித்துவம் மிக்க நிறுவனமாக விளங்கி வருகின்றது. அந்த வகையிலே உண்மையில் இந்த எங்களுடைய இந்த வர்த்தக சந்தைகள் வரிசையில் எங்களுடைய சேவைகள் அந்த பரிமாணம் பெருத்த நிலையிலே அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு அலகுகளையும் நாங்கள் தனித்தனியாக காட்சிப்படுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு நாங்கள் ஒரு விடயத்தை அதுக்குள் இருந்து எடுக்கின்றோம். அதுதான் உண்மையில் எங்களுடைய சமூகத்திலே அருகிக்கொண்டு வருகின்ற ஒரு எங்களுடைய ஒரு பண்பாடு, எங்களுடைய ஒரு பயிற்சி, எங்களுக்கே உரித்தான ஒரு பலம் உண்மையில் இந்த புத்தக வாசிப்பு, அந்த புத்தகத்துக்கும் சமூகத்துக்கும் இடையிலான அந்த நூல்களுக்கும் சமூகத்துக்கும் இடையிலான தொடர்புகள் என்கின்ற விடயம். அந்த வகையிலே அதனுடைய முக்கியத்துவம் அறிந்து ஒரு சமூக பொறுப்பு வாய்ந்த நிறுவனம் என்ற வகையிலே அந்த விடயத்தினை நாங்கள் நன்கு அறிந்து, குறிப்பாக வடமாகாணத்திலே முதலாவதாக நாங்கள் தெரிவு செய்த துறை இந்த வெளியீட்டாளர்கள், புத்தக விற்பனையாளர்களை ஊக்குவிக்கும் முகமாக நாங்கள் இந்த ஆண்டு முதலாவது ஆகஸ்ட் மாதம் 9, 10, 11ஆம் திகதிகளில் எங்களுடைய கலாச்சார மத்திய நிலையத்திலே குறிப்பாக இந்த கண்காட்சிகளை காட்சிப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிரத்யேக இடத்திலே எங்களுடைய இந்த யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி இடம்பெற இருக்கின்றது. இந்த கண்காட்சி உண்மையில் நாங்கள் பெரிய அளவிலே சர்வதேச ரீதியில், தேசிய ரீதியில் எங்களுடைய உள்ளூர் வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என பல்வேறு தரப்பினர்கள் இந்த கண்காட்சியிலே தங்களுடைய வெளியீடுகளை காட்சிப்படுத்த இருக்கிறார்கள். அந்த வகையிலே உண்மையில் நாங்கள் ஆரம்பத்திலே இந்த ஆண்டு நாங்கள் தீர்மானித்த விடயம் ஆக 40 முக்கியமான வெளியீட்டாளர்களை அல்லது விற்பனையாளர்களை நாங்கள் இந்த கண்காட்சி கூடாக, இந்த திருவிழா கூடாக அவர்களை வடமாகாணத்திற்கு முதலில் நாங்கள் கொண்டு வருவதென தீர்மானித்து 40 காட்சி கூடங்கள் இங்கு அமைக்கப்பட இருக்கின்றது. இதில் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் இங்கு குறிப்பிடலாம். என்னவென்று சொன்னால், எங்களுடைய இந்த வெளியீட்டாளர்கள் அல்லது இந்த புத்தக விற்பனையாளர்களுடைய தெரிவு இந்த திருவிழா, இந்த புத்தக திருவிழா அனைத்து தரப்பினர் மத்தியிலும், குறிப்பாக சிறுவர்களாக இருந்தால் என்ன, முதியவர்களாக இருந்தால் என்ன, இளைஞர் யுவதிகளாக இருந்தால் என்ன, அனைத்து தரப்பினரையும் சென்றடையக்கூடிய வகையிலே அங்கு எங்களுடைய தெரிவுகள் இடம்பெற்று இருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரையில் வெள்ளி, சனி, ஞாயிறு தினங்கள் பொதுவாக குடும்பத்தாரோடு சென்று இவ்வாறான நிகழ்வுகளில் பங்கு பெற்றுவது வழக்கம் எங்களுடைய சமூகம் சார்ந்தவர்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்விலும் வடமாகாணத்தைச் சேர்ந்த அனைவரும், அனைத்து மக்களும் தங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப அந்த நிகழ்விலே பங்கு பெற்றி பயன்பெறக்கூடிய வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இங்கிருக்கின்ற மக்கள் எந்த ஒரு தயக்கமும் இன்றி அதில் பங்கு பெற்றக்கூடிய வகையிலே கட்டணங்கள் எதுவுமே அறவிடப்பட மாட்டாது. அதாவது நுழைவுக்கான எந்த ஒரு வழக்கமாக யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றம் நாங்கள் எங்களுடைய நிகழ்வுகளிலே கட்டணங்கள் அறவிடுவது வழக்கம். ஆனால் உண்மையில் இந்த நிகழ்வு நாங்கள் ஒரு சமூக பொறுப்பு வாய்ந்த நிறுவனம் என்ற வகையிலே இந்த நிகழ்விலே அனைத்து தரப்பினரும் பங்கு பெற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கட்டணங்கள் எதுவுமே அறவிடப்பட மாட்டாது. குறிப்பாக இதில் எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் பயனடையத்தக்க வகையிலே அவர்களுக்கான பல்வேறு புத்தகங்கள், சஞ்சிகைகள், கல்வி சார்ந்த, அதாவது பழைய பாஸ் பேப்பர்ஸ் முதல் கொண்டு சகல விடயங்களும் நிறைய விடயங்கள் அங்கு காட்சிப்படுத்த இருக்கின்றன. அதற்கு அப்பால் உண்மையில் எங்களுடைய கலாச்சார விழுமியங்களை மேம்படுத்தக்கூடிய வகையிலே கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் தேசிய ரீதியில் உள்ளூரில் வெளியிடப்பட்ட பல்வேறு வகையான புத்தகங்கள் அங்கு காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது என்பது ஒரு பெருமைக்குரிய விடயமாக நாங்கள் கருதுகின்றோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த நிகழ்வு யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்திலே இடம்பெற இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையம் இரண்டு வாயில்களுக்கு ஊடாக அதுக்குள் வரக்கூடிய வகையிலே இருக்கின்றது. எங்களுடைய இந்த நிகழ்வினுடைய நுழைவு வாயில் கோட்டை பக்கமாக அமைந்திருக்கின்ற, அதாவது முனியப்பர் கோயிலுக்கு கோட்டை பக்கமாக அமைந்திருக்கின்ற KKS வீதி வழியாக இருக்கின்ற நுழைவு வாயிலுக்கூடாக வரக்கூடிய வகையிலே அங்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய வாகன தரிப்பிடங்களை கண்டுபிடிக்கக்கூடிய வகையிலே மிக பரந்த ஒரு பிரதேசம் அங்கு காணப்படுகின்றது. ஆகவே நீங்கள் இந்த 3 நாட்களும் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த நிகழ்வினை நீங்கள் கண்டுகளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்.